அனைவருக்கும் வணக்கம். ஒரு ஜாதகத்தில் 8 குடையும் கூட இரண்டாம் அதிபதி சேர்ந்திருந்தால் மறைமுக வருமானம், தீய வழி வருமானம், வெளிநாட்டில் வசித்து அதன் மூலியமாக ஈட்டக்கூடிய வருமானம், அல்லது களவு பொருட்களால் வருமானம் அப்படின்லாம் நிறைய ஜோதிட சாஸ்திர அடிப்படையில் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஆனால் இதுக்கு ஒரு விதிவிலக்கு உண்டு. இந்த 8க்கு அதிபதியையோ அல்லது 2க்கு அதிபதியையோ 5ஆம் அதிபதி அல்லது 9ஆம் அதிபதி ஸ்தான பலத்தோடு தொடர்பு கொண்டால் அல்லது ஸ்தான பலம் பெற்று பார்த்திருந்தால் இந்த இடத்துல இது விதிவிலக்காகும். இவங்க பெரிய ஜோசியராக இருப்பாங்க, அல்லது பெரிய மருத்துவராக இருப்பாங்க, அல்லது கைரேகை நிபுணர், அல்லது ஒரு பெரிய வாஸ்து நிபுணர், அல்லது மிகப்பெரிய சொற்பொழிவாளர், மிகப்பெரிய பேச்சாற்றல் மிக்கவர், வழக்குரைஞர், இந்த மாதிரி பல விதிகள் சொல்லலாம். ஸோ அந்த 8 குடைய கிரகத்தை 9 குடைய கிரகமோ அல்லது 2 குடைய கிரகத்தை 5 குடைய கிரகமோ தொடர்பு பெற்றால் இந்த அமைப்பு உண்டு. நன்றி.